அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, கரூர், நாமக்கல் மற்றும் சேலம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சை, திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய ஏழு மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் தேதி வரை கோடை மழை பெய்யும் என்றும் படிப்படியாக வெப்பம் குறையும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் கோடை வெயில் நிலவி வரும் சூழலில் வட தமிழக உள் மாவட்டங்களில் நேற்று ஓரிரு இடங்களில் இயல்பை விட மிக அதிகமாக வெப்பம் இருந்தது என்றும் கடலோர பகுதிகள் புதுச்சேரியில் இயல்பை ஒட்டி இருந்தது என்றும் ஆனால் தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வெப்ப அலை வீசியது என்றும் அதிகபட்சமாக கரூர், ஈரோடு, மதுரை விமான நிலையம் நூற்றி ஆறு டிகிரி வெப்பம் பதிவானதென்றும் திருச்சியில் நூற்றி நான்கு, பாளையங்கோட்டை, நாமக்கல்லில் நூற்றி இரண்டு, திருப்பத்தூர், சேலம், கோவையில் நூறு, சென்னை, தஞ்சை, வேலூரில் தொண்ணூற்றி ஒன்பது டிகிரி பதிவானதாக கூறப்பட்டுள்ளது.